உலக அளவில் இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மூக் என்ற தொழில்நுட்பத்தின் சார்ந்து இன்று அம்மா கல்வியகம் துவங்கப்பட்டிருக்கிறது. 10 லட்சம் மாணவர்கள் இதனால் பயனடைய முடியும். குறிப்பாக இன்று லான்ச் பண்ணப்பட்டிருக்கிற 3 விஷயங்கள், குறிப்பாக வேலைவாய்ப்புக்கான பயிற்சிகள் இன்று இணையதளம் வாயிலாக அளிக்கப்பட இருக்கின்றது. இரண்டாவது, +2 மாணவர்கள் இன்று அன்பு அண்ணன் OPS அவர்கள், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், இன்னைக்கு அவங்க எல்லா +2 மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தந்திருக்கிறாங்க. திங்களன்று பயிற்சி எழுத போகிற அனைத்து மாணவர்களுக்கும் இதயபூர்வமான வாழ்த்துக்கள், வெல்க வளர்க என்று கொடுத்திருக்கிறாங்க. அந்த +2 மாணவர்களுக்கு தேர்வை இன்னும் சிறப்பாக எழுதுவதற்காகவும் ஒரு அரை மணி நேரம் அவங்க வந்து அந்த பயிற்சி எடுத்துட்டு பரீட்சை எழுத போனாங்கன்னா அவங்களுக்கு அதனால் மிகப்பெரிய அளவு தாக்கம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இது இரண்டாவது லான்ச் பண்ணியிருக்கோம். மூன்றாவது வந்து போட்டித் தேர்வுகள். போட்டித் தேர்வுகளுக்கான குறிப்பாக IIT entrance test இன்னைக்கு 17,000 வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சீட் இருக்கக்கூடிய ஐஐடிஸில் தமிழ்நாட்டிலேருந்து சென்ற முறை ஒரு 400 பேருக்கு பக்கம்தான் கிடைச்சிருக்கு நமக்கு. அதை அதிகப்படுத்துவதற்கு இந்த முயற்சி எடுக்கப்படுகிறது. அம்மா கல்வியகத்தில் இந்த 3 போக அடுத்த கட்டத்தில் IAS போன்ற பயிற்சிகள் மற்றும் பல வங்கி தேர்வு போன்ற பயிற்சிகள் இதெல்லாம் வந்து இதில் இணைவதற்கு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த பெருமுயற்சியை திரு ஆஸ்பே சுவாமிநாதன் அவர்கள், நமது முன்னாள் ஐடி செல்லுடைய செயலாளர் அவர்கள் முன்னெடுத்து செய்திருக்கிறார். இப்போ ஒரு சிறு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு மூலமாக இந்த செயல்பாடு முழுமையாக தமிழகம் எங்கும் மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் இதனால் பயன்பெறுவதற்கு இந்த முயற்சி இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வருடங்களுக்கு முன்னாலே புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் அன்பு சகோதரர் ஆஸ்பே சுவாமிநாதன் அவர்கள் ஒரு நோட் வச்சு அதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து இந்த திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கங்கள் இன்று மத்திய அரசாங்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுயம் என்ற திட்டம் வந்து பன்னெடுங்காலமாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இன்னும் வந்து துவங்கப்படவில்லை. அதற்கு முன்னாலே அதை விட சிறந்த அளவுக்கு இந்த திட்டம் இளைஞர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு பயன்பெறும் அளவுக்கு இது செயல்பாட்டுக்கு இன்று முதல் வந்திருக்கிறது. www.amma AMMA Kalviyagam KALVIYAGAM.in, இது .com கிடையாது, .in இந்த இணையதள முகவரியில் இன்று முதல் இந்த அம்மா கல்வியகம் இயங்க துவங்கி இருக்கிறது. குறிப்பாக அம்மாவோட நலத்திட்டங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு சமூக சொத்துக்கள் சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் துவங்கப்பட்ட திட்டங்கள். அதே போல இந்த அறிவு சொத்து, ஞான சொத்து இன்று இளைஞர்களுக்கு சென்றடைவதற்கு இந்த திட்டம் முழு பயனையும் அளிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அண்ணன் OPS அவர்கள் இதை இன்று தங்கள் திருக்கரத்தால் திறந்து வைத்திருக்கிறார்கள். இன்று முதல் இன்று இணையதள வழியாக இந்த திட்டம் அனைத்து இளைஞர்களையும் சென்றடையும் என்று ஆத்மபூர்வமாக நம்புகிறோம். சொல்லுங்க.
சார், அரசு சார்பில் இன்னைக்கு இதே ஒரு கல்வி திட்டம் இணையதளமாக துவங்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அது வந்து அரசு தான் சார்பாக இதுவரைக்கும் மத்திய அரசாங்கத்தின் சார்பாக சுயம் என்ற திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. சுயம் என்ற திட்டத்தின் கீழாக பல மாடியூல்ஸ்னா பாடத்திட்டங்கள் ஒவ்வொன்றா வந்து வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. 3000 பாடத்திட்டங்கள் போல வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. பல ஏன்னா அடிப்படை கருத்து வந்து இதுதான், open learning, massive open online learning அப்படின்றது தான் இதனுடைய அர்த்தம். மூக் அப்படின்ற தொழில்நுட்பத்துக்கு அர்த்தம். இது வந்து இன்னும் மத்திய அரசாங்கம் துவங்கவில்லை. அது துவங்கும் பொழுது பல மாநில அரசாங்கங்களும் அதனுடைய இணைந்து கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் முன்னாக, ஏன்னா நீங்கள் பரீட்சை வந்து இன்னும் 4 நாளில் வரப்போகுது +2க்கு, அப்படிங்கிறப்போ நம்ம இதுக்கு அப்புறம் லான்ச் பண்ணுறதுல அர்த்தம் கிடையாது. ஸோ இப்போயே வந்து +1 பிள்ளைங்களுக்காக இந்த இது வந்து பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த வருஷம் பரீட்சைக்காக அவங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் இந்த மாதிரி திட்டம் தனியார் துறையில் பலரும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனே உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு ஆகுது. அந்த மாதிரி இல்லாமல் விலையில்லாமல் தருவது தான் இந்த திட்டத்துடைய முத்தாய்ப்பான அம்சம்.
இந்த திட்டம்.
டீச்சர்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்றீங்க அண்ட் ஃபண்டிங் எப்படி?
டீச்சர்ஸ் வந்து ப்ரொஃபஸர்ஸ் வந்து தலை சிறந்த ப்ரொஃபஸர்ஸ் இதில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது நான் சொன்ன மாதிரி திரு ஆஸ்பய சுவாமிநாதன் அவர்கள் இந்த திட்டத்தை வடிவமைத்திருக்கிறார். இதுவரைக்கும் வந்து ஃபண்டிங் வந்து தனிநபர் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து கட்சி ஒரு சிறு குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த குழு மூலமாக இது செயல்படுத்தப்படும். சொல்லுங்க.
சார், பொலிட்டிக்கலா அதிமுக பொதுச் செயலாளர் நியமனத்துல வந்து எந்த லாவும் விதி மீறல் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று டிடிவி தினகரன் வந்து பதில் கொடுத்திருக்காரு.
வேற
இதை எப்படி அதை சட்ட ரீதியா எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன்ட்ட நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். 12 எம்பிக்கள் அடங்கிய குழு அந்த பெட்டிஷன் கொடுத்துருக்கு. அவங்க வந்து 28/2 அதுக்குள்ள வந்து சசிகலா அவர்களின் தலைமையில் இயங்கும் அந்த இயக்கத்தை அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரெஸ்பான்ஸ் வந்து நேற்று ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் வெகு விரைவில் நல்ல முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கிறோம். அது போக கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட குறிப்பான கேள்வியை பொறுத்த வரைக்கும் திரு KC Palaniswami அவர்கள் இன்னும் வலுவுடன் இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஃபைல் பண்ண இருக்கிறார். இவர் இதை ஃபைல் பண்ணது ஜனவரி 18ஆம் தேதி. அண்ணன் அவர்கள் OPS அவங்க வெளியே வர்றதுக்கு முன்னால் அவர் ஃபைல் பண்ண ஒரு இது, அதனால அதை அவர் வாபஸ் வாங்கியிருக்கிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் கட்சி ரீதியாக நாங்கள் எடுக்கப்படும் நடவடிக்கை எலெக்ஷன் கமிஷன் சார்ந்து இருக்கிறது, மக்கள் மன்றம் சார்ந்து இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இப்போ ஒவ்வொரு மாவட்டமும் இன்னைக்கு வந்து ரிவ்யூ வச்சிருக்கிறாங்க. பல கட்சி நிர்வாகிகள், அடித்தளத்தில் இருக்கிற வார்டு செயலாளர், கிளை செயலாளர் முதற்கொண்டு சாரி சாரியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து 8ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னால் இருக்கும் மர்மங்களை சார்ந்த ஒரு ஜுடிஷியல் கமிஷன், அந்த ஒரு சட்ட ரீதியான என்கொயரி வைக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று எங்கள் எம்பிக்கள் எல்லாம் 12 எம்பிக்களும் வந்து ஜனாதிபதியை சந்தித்து வந்திருக்கிறார்கள். அதே கோரிக்கைக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக ஒரு நாள் முழுக்க உண்ணாவிரதம், 9 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும், 5 மணி வரைக்கும் உண்ணாவிரதம் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் முக்கிய நிர்வாகிகளுடைய தலைமையில் நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி இன்னும் அழுத்தத்தை தரும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்னும் சட்ட ரீதியாக மற்றும் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ், அதாவது அரசியல் நிர்ணய சட்டம் சார்ந்த அத்தாரிட்டிஸ், கவர்னர் மற்றும் அனைத்து நிர்வாகிகள் மூலமாகவும் இந்த அழுத்தத்தை தந்து கொண்டே இருப்போம். அம்மாவின் மறைவுக்கு பின்னால் இருக்கும் மர்மங்கள் விலகி நியாயம் கிடைக்கும் வரை எங்களுடைய தர்ம யுத்தம் தொடரும். மற்றும் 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 அனைத்து மாவட்டங்களுக்கும் அண்ணன் OPS அவர்கள் செல்ல இருக்கிறார்கள். சேலத்தில் இரண்டாவது பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. RK நகரில் முதல் கூட்டம் நடந்தது. அதே போல் அனைத்து மண்டலங்களிலும் மிகப்பெரிய பொதுக்கூட்டங்கள் நடக்க இருக்கின்றன. அண்ணன் அவர்கள் ரோட் ஷோ, அதாவது அனைத்து மக்களையும் சந்திக்கும் தர்ம யுத்தம் நெடும் பயணம் வெகு விரைவில் அதனுடைய நாள் அறிவிக்க இருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அண்ணன் அவர்கள் அறிவிப்பு வந்து உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு அல்லது எலெக்ஷன் கமிஷனுடைய தீர்ப்பு வந்தவுடன் இந்த தர்ம யுத்தம் அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடரும். ஆனால் இந்த நேரத்திலும் கூட பொதுக்கூட்டங்களும் சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 1000 பேர் வந்து கட்சியில சேர்ந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அனைத்து எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் தங்கள் தொகுதிகளுக்கு சென்று வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வரவேற்பு எவ்வளவு இருந்தது எங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரின்றதை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. மீண்டும் ஒரு முறை சட்டமன்றம் கூடத்தான் வேணும். எப்படியும் வந்து இன்னும் 10 நாள்ல கூடியாக வேண்டும். பல நிகழ்வுகள் அதுல நடக்கும். உங்களுக்கு தெரியும், ஒரு 6 பேர் மட்டும் அன்று ஓப்பன் பேலட்ல மாறி வாக்களித்திருந்தால் இன்று நிகழ்வுகள் மிக வித்தியாசமாக இருந்திருக்கும். அது நிகழும் என அவங்க மனச்சாட்சி இன்னும் தட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, மக்களால் தட்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்று அவங்க தொகுதிக்கு போயிட்டு மீண்டும் சட்டமன்றத்துக்கு 10 நாட்களுக்குள்ள வரணும் எல்லாரும். அந்த நேரத்துல மீண்டும் சீக்ரெட் பேலட்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது வந்து பட்ஜெட் பாசிங் டைமாக இருக்கலாம், இல்லை வந்து சபாநாயகர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானமாக இருக்கலாம். இது மாதிரி வந்து எண்ணற்ற வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அம்மாவின் ஆன்மா கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு குடும்பத்தின் பிடியின் கீழ் செல்ல என்றும் அனுமதிக்காது. நன்றி.
சார், இப்போ இந்த உண்ணாவிரத அறிவிப்பை
ஆதரவு இருக்கு சார்? பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் எவ்வளவு பேர்?
எங்களை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி எங்கள் கூட இருக்காங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அவங்க இன்னைக்கு வந்து பொதுக்குழுவை கூட்டினா கூட அந்த உண்மை தெரியும் என்பதால் தான் அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. ஆனால் சட்ட ரீதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அறிவித்த நம்ம கான்ஸ்டியூஷன், நம்ம கட்சியுடைய பைலாஸ் படி வாக்களித்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டியது அடிப்படை உறுப்பினர்கள். கட்சியின் 1,62,00,000 உறுப்பினர்கள் வாக்களித்து பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் கட்சியின் சட்டத்திட்டம்.
டேட்டா.
ஈவன் அவங்க வந்து இப்போ ரெஸ்பான்ஸ் அவங்க கொடுத்துருக்கிறது கூட இதை மறுக்கவில்லை. அவங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்துருக்கிற ரெஸ்பான்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக இதுதான் எங்கள் சட்டத்திட்டம் என்பதை ஒத்துக்கொண்டு தான் அவங்களும் லெட்டர் கொடுத்துருக்கிறாங்க. அதனால் வெகு விரைவில் அந்த தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், உண்ணாவிரத அறிவிப்பை திமுக செயல் தலைவர் வரவேற்றிருந்தாலும் இந்த காலம் தாழ்த்தி எடுக்கப்பட்ட முடிவுன்னு சொல்லியிருக்காரு.
நன்றி. அவருடைய கருத்து அது. எங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய வரவேற்பையோ எதிர்ப்பையோ எண்ணி நாங்கள் இதை அறிவிப்பை செய்யலை. அம்மாவின் ஆன்மாவால் உந்தப்பட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஸ்டேஜாக போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தெரியும், முதல்ல வந்து இந்த கோரிக்கை தரப்பட வேண்டிய இடத்தில் தரப்பட்டு இருக்கிறது. இந்த கோரிக்கை குறிப்பாக ஜனாதிபதி அவர்களிட்ட முதல்ல வந்து கொடுத்துருக்கிறோம். இப்போ மொத்தம் மக்கள் மன்றத்தில் இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக கொண்டு போய் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இன்று தமிழகத்தில் இருக்கும் அனைத்து மக்களும், ஏழை பாழைகள் எல்லாருமே எதிர்பார்க்கிறது அம்மாவின் மரணத்தை சுற்றி இருக்கும் மர்மம் விலக வேண்டும் என்பது. அதை விலகுவதற்கு ஜுடிஷியல் கமிஷன் அமைக்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் பொறுப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சார், தீபா பேரவையோட செயல்பாடுகள் சார் சார் ஒரு நிமிஷம்.
சார், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 2 மாத காலம் முதலமைச்சரா இருந்திருக்காங்க.
போதும் சார், போதும்.
ஆனா அப்போதெல்லாம் வின் தொலைக்காட்சி சார், அப்போதெல்லாம் மரணத்தை பத்தி எந்த கேள்வியும் எழுப்பாம பிளவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் தொடர்ந்து குடியரசுத் தலைவரை சந்திக்கிறது, உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுறது போன்ற செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க.
நீங்க எந்த மீடியாமா? எந்த மீடியா? சரிம்மா, சொல்லுங்க, ரெஸ்பாண்ட் பண்றோம்.
இது ஒரு அரசியல் நாடகம் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு.
நல்ல
இதை பத்தி உங்களோட பதில்?
எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணன் OPS அவர்கள் சொன்னது போல அந்த 60 நாட்களிலும் ஒரு ஜுடிஷியல் கமிஷன் அமைப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்தார். அதை எடுத்ததன் காரணமாகத்தான், அது ஒரு முக்கிய காரணம் அவர் பதவி விலக வைக்கப்பட்டதற்கு. இதை வந்து ஓப்பன் மீட்டிங்ல ஆர்கே நகர்ல சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா உங்க ஊடகத்துக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து இந்த விஷ வித்துக்களை, இவங்க சொல்ற விஷ வித்துக்களை விதைக்க வேண்டாம் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்ன தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கோம். அவங்க வந்து புரட்சித் தலைவி அம்மா மரணத்திற்கு பின் இருக்கும் மர்மத்தை விலக்க வேண்டும் என்று ஜுடிஷியல் கமிஷன் அமைப்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க துவங்கிய பின் இந்த ஃபோர்ஸபிள் எக்ஸிட், அவங்கள வந்து வற்புறுத்தி இந்த ராஜினாமா பெறப்பட்டது என்பதை கவர்னர் முதல்ல இருந்து ஸ்பீக்கர் வரைக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை மக்களுக்கும் உங்கள் மூலமாக கொண்டு செல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், தீபா பேரவையோட செயல்பாடுகள் வந்து OPS சாதகமா இருக்கா இல்ல ஒட்டுமொத்த அதிமுக பாதகமா இருக்கா?
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவங்கள வரவேற்கிறோம், கூட வந்து இருக்கணும்னு சொல்லி இரு கரங்களாக இணைந்து செயல்படுவோம்னு அவங்க வந்து அம்மாவின் நினைவகத்தில் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் இன்றும் நினைவு கூறுகிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க வேண்டும். எங்கள் எந்த சூழ்நிலையிலும் பிரிவினை என்று வரக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். அதனால் அவங்க வந்து தீபா, அவங்க பின்னால் நிற்கிறவங்க எல்லாருமே வந்து கழகத்தைச் சேர்ந்தவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் OPS அவர்கள் தலைமையை ஏற்று அவங்க வந்து செயல்படணும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதை அவங்க கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் அவங்க அதை உணர்ந்து எங்களுடன் வருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
Sir sir
உங்க அழைப்பு சார் சார்
sir, இன்னைக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினோட பிறந்த நாள் சார்.
அழைப்பு நல்லாவே சொல்லியாச்சு.
sir sir 6
எதிர்க்கட்சி அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு ஓபிஎஸ்.
யாருக்குமா
எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலினுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் விழா, அவருக்கு
ஸ்டாலின் சார்.
தெரியலம்மா,
வாழ்த்து சொல்லியிருக்காரா?
sir sir 6 பேர் வாக்களிச்சிருந்தா நிலைமையே மாறி இருக்குன்னு சொல்றீங்க.
தெரியலம்மா, தெரியல. நீங்கள் அவங்ககிட்ட கேட்க.
அடுத்த வாட்டி சட்டமன்றத்திலையும் பெரும்பான்மையை நிரூபிக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. அப்ப இந்த முறை 6 பேரோ இல்ல அதற்கு மேற்பட்டவங்களோ எதிராக வாக்களிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி யாரெல்லாம் வாக்களிக்கலாம்?
கண்டிப்பாக சீக்ரெட் பேலட் என்று வந்தால் 6 என்ன 60 வாய்ப்பளிப்பார்கள் என்பது எங்களுடைய நம்பிக்கை. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சீக்ரெட் பேலட் என்பதுதான் முறையான விதம், அங்கே நடத்தக்கூடிய முறையான விதம். அதற்கு என்ன பயம் இருக்கிறது என்பதை அந்த தலைமை தான் விளக்க வேண்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் சீக்ரெட் பேலட் நடந்தால் ஒரு நாள் கூட இந்த அரசாங்கம் நிற்காது. ஆனால் நாங்கள் அதே நேரத்தில் அம்மாவின் அரசு கவிழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் செயல்படலை. எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் நடக்கக்கூடிய அரசு அண்ணன் OPS தலைமையில் அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
Sir
Thanks.
Sir sir sir,
sir sir இப்போ சார் சார்.
என்னம்மா ஒரு நிமிஷம்.
அதிமுகவிலிருந்து நேற்று திமுகவில் இணைந்த ராதா ரவி அதிமுக என்ற கட்சியே தமிழகத்தில் இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அவரே அதிமுகவில் நிறைய பொறுப்புகள்ல இருந்து.
அவரு இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தில் பலரும் வந்திருக்கிறார்கள், சென்றிருக்கிறார்கள். 1,62,00,000 உறுப்பினர்களை கொண்ட ஒரே இயக்கம் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அம்மா அவர்களுடைய கண்ணசைவுக்கு கட்டுப்பட்டு முழு தமிழகமும் இருந்த காலகட்டம் வெகுநாள் சென்றிடவில்லை. அவர்கள் வழியில் நடந்து அவர்களுடைய லெகசி, அவர்களுடைய புகழை முன்னோக்கி கொண்டு செல்ற ஒரே தலைவர் அண்ணன் OPS அவர்கள். அவர்கள் பின்னால் அணிவகுத்திருக்கிறோம் எல்லாரையும் நீங்க பாருங்க, 12 எம்பிக்களா இருக்கட்டும் மற்றும் இருக்கிற அனைத்து நிர்வாகிகள், இன்னைக்கு மொத்தம் 72 எக்ஸ்எம்எல்ஏக்கள் இங்க வந்து நிற்கிறாங்க. பல கட்சி நிர்வாகிகள் பல தளங்கள்ல இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. தர்ம யுத்தத்தின் ஒரே நோக்கு ஒரு குடும்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெருமையை புகழை சிதைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போர்க்குரல், இந்த தர்ம யுத்தம். ராதாரவி அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒரே விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற மக்கள் எழுச்சியை பாருங்க. இங்க இருக்கிற ஸ்பிரிட் வந்து ஏதோ இன்னைக்கு அம்மா இல்லை, கட்சி பிளவுபட்டு கிடக்கு, அதனால வந்து திமுக வந்துரும், அந்த மாதிரி எண்ணம் வந்து மிக தவறான எண்ணம். எந்த ஒரு அதிமுக தொண்டனும், அடிமட்ட தொண்டனும் சரி, நிர்வாகியும் சரி, இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதிமுக எங்கே இருக்கிறது என்று ஏளனம் பேசுகிற ராதா ரவிக்கு நான் சொல்ல விரும்புறது அதுதான். எங்கெங்கு காணினும் சக்தி எடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடான்னு பாரதியார் சொன்ன மாதிரி எங்கெங்கும் நிறைந்து இருக்கிறது அந்த அம்மாவின் ஆன்மா. அந்த அம்மாவின் ஆன்மாவால் உந்தப்பட்டு இன்று வீறு கொண்டு எழுந்திருக்கும் இளைஞர்களை இங்கே நீங்க பார்த்தீங்க, ஆயிரக்கணக்கில். அவங்க வந்து எந்த நேரத்துல எங்கள் இருப்பை உணர்த்த வேண்டுமோ அப்போ வந்து அவர் போன்றவர்களுக்கு நல்லாவே உணர்த்தும்.